ஓ இந்தயா வீட்லயும் இதே வேலை, இங்கேயும் வந்துமா காசை வாங்கிக்கிட்டு.
ஆ, இவர் வீட்டுல வேலை பார்த்து குழந்தை தள்ளினாரு. ஏப்பா நீங்க வேற
யாரும் கேட்க சொன்னாங்களா? Hi, nice girl.
மதுரையில இருந்து அப்படியே வந்திருக்கீங்களா?
எதுக்கு
கண்ணா போயிட்டு வந்தீங்களா கண்ணா ஆஸ்பத்திரிக்கு?
எதுக்கு
அதாவது கண்ணா ஆபரேஷன் பண்ணிருக்கீங்களான்னு கேட்கிறேன்.
ஸ்டைலு தெரியாத
ஆ, ஓ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நான் ஒன்றும் பண்ண போறதில்ல.
அப்புறம் என்ன
வந்ததுல மண்டக்கணமா பேசிக்கிறீங்களே, மோந்து மாதிரி இருக்கு.
மண்டக்கணம் தான். என்ன பண்ணுவ?
மண்டக்கணமா?
என்ன பண்ணுவ? என்ன
ஏய் என்ன அப்படி மரியாதை எல்லாம் பேசியிருக்க? போயா, போ வராது, வந்துச்சுன்னா ஏதாவது
ஓ படுவேன். படு
பார்க்க பெரிய மனுஷமா இருக்க, அசிங்கப்பட்டு போயிடாத, போங்கிட்டு.
படு படுங்கிறேன்.
ஏன்
அப்புறம் என்ன நான் டென்ஷன் ஆனேன்னு வச்சுக்கவே, என்னை
படு படு
ஹலோ,
என்னாலே கட்டுப்படுத்த முடியாது.
படு.
சொல்றத கேளு, தேவையில்லாம பேசியிருக்காத.
கோவப்படு பாக்குறேன்.
நீ ரெண்டு வருஷமா தான் சொல்லிட்டு இருக்க.
ஏய் இங்கறியா, உனக்கு அவ்வளவுதான்.
படு.
இல்ல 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 ரெண்டு
என்னம்மா?
என்னங்க கோ படு படுனீங்க படு படுனுங்கிறீங்க, இப்ப வந்து
சரி ஹரியண்ணே, சரி, ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளி அடிக்குது.
இப்ப படுக்கிட்டு முழிக்கிறீங்க.
எஸ்,
பதிலுக்கு நீங்க நெஞ்சில கையை தள்ளி வச்சு அடிங்க பார்ப்போம்.
யோ நீ எனக்கு அப்பா வேணுமியா?
நீ ஓசில ப்ளூ பிலிம் பார்க்கலாம்னு ஆசைப்படுற. I don't like mister Muthuraj.
Hello hello, அவன் ஓச்சுல நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்க கோவப்படு படுனீங்களாங்க, ஒரு பொம்பளை புள்ள கோவப்படுச்சுலங்க, நெஞ்சில கையை வச்சுக்கிறாங்க,
Yes yes, வரட்ட. நானும் நெஞ்சில கைய வச்சு தள்ளி போடுவேன்.
அப்ப படுத்துருமில்ல, ஆட்டோமேட்டிக்கா படுத்துருமில்லங்க.
என்ன
எனக்கு ஆசை இருக்குது.
ஆனா குடும்பம் தடுக்குது.
இது மட்டும் கோரசா வந்துருவாங்க. நமக்கு ஒரு இடைஞ்சல் பண்றதுன்னா என்ன டெக்னிக்? நீ அடி உத, don't care.
ஏ கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்ல.
என் சர்வீஸ்ல எம்பிட்டு செருப்படி
சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதை திங்கிறியா? மனுஷனா நானின்னு இப்படி தெரியல, எரும மாடு மாதிரி.
பேசிக்க.
என்ன பேசியா? கொஞ்சமா ரோச மாதிரி வேணும். பொம்பளை பிள்ளைகிட்ட நின்று பேசுனா கொஞ்சம் மரியாதை வேணும். எதுவுமே தெரியாத எரும மாடு மாதிரி நின்றுட்டு இருக்க.
Thank you thank you.
என்ன நான் உன்னை வர்ணிச்சு பேசல, உன்னை நான் திட்டிக்கிட்டு இருக்கேன்.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. என்ன வேணா பேசு. காரி துப்பையா துப்பு.
போ
அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி.
பண்ணி தெளிச்ச மாதிரியா?
செருப்பு அடி, அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி.
ஐயோ
விளக்க மாத்திர அடிய, அது எனக்கு வெஞ்சாமர வீசின மாதிரி.
பிய கரைச்சி என் தலையில ஊத்து, அது எனக்கு சந்தனாபிஷேகம் பண்ண மாதிரி.
சீ.
எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மலங்க பையன் யாரான்னா அது அறியறங்க.
ஏ போயாங்கிட்டு ஒன்னா நம்ம மழுங்க பையன் சொல்லிக்கிட்டு தெரியுதே.
மைக்கு போட்டு மேடை போட்டு லைட்டு போட்டு இத்தனை கேமரா வச்சு சொல்லியிருக்கிறேன், கவலைப்படுவேனா? மழுங்கஞ்சா. நீ எப்படி
ஆ
நான்லாம் ரோசக்கார ஆளு.
அம்மாடி
குடிக்காதவங்க அந்த ஊர்ல இருந்தா கூட நாங்கெல்லாம் குடும்பத்தை காலி பண்ணிட்டு போற ஆளுங்க. அப்படி நினைச்சிட்டு இருக்காதிய.
நீங்களா? இங்க பேசக்காரவ
ஆ ரோசக்கார ஆளு. எங்க அப்பா மேல எல்லாம் பல கேசுகள் இருக்கு, தெரிஞ்சு வச்சுக்க.
தெரியும், அந்த கருவாடு களவாண்ட கேஸ் தான்.
ஆ அவர் கரவாடு கலாண்டங்க.
ஹலோ ஹலோ கருவாடு
நீங்க வேற சும்மா இருங்க.
சரி,
அந்த கிழவியை எட்டி பாருங்க, குளிக்க முடியும்.
நீ ரோசக்காரியாவே இருந்த வேணாங்கள.
ஆ
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்டிருக்கியா?
என்ன
மழுங்கம் பொழைச்சான் மானஸ்தன் செத்தான்.
அது என்ன மழுங்க முளைச்ச மானஸ்தேன் செத்தேன்.
பெருசுகளை கேளு சொல்லுவாங்க, அதுதான் பழமொழி. ஏன் சொன்னேன்?
ஏ ஏன்
அங்கதான் நிக்கிறேன் ஆம்பளை. இப்ப சொல்றேன் கேட்டுக்க.
என்ன?
நீ ரோசக்காரி தானே, நான் மலங்க பையன் தானே.
நான் ரோசக்கார ஆளு, நீ மழுங்க.
ஒரு பேச்சுக்கு சும்மா காட்சிக்கு நூறு.
ஒரு பேச்சுக்கு சும்மா வாச்சுக்கு சொல்லுங்கள்.
நீ ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் என்கிட்ட கடை வாங்கிவிட்டேன்.
அஞ்சு லட்சமா?
டோர் லாக். சும்மா காட்சிக்கிட்டா பயப்படாத.
சும்மா சும்மா சின்ன பேச்சுக்கு தாமா.
என்னால ஒரு நியாயம் வேணாமா? அஞ்சு லட்சம் ரூபாய் என் ஜீவன்.
அட விடுமா, நெருப்புனா சுட போதா.
அட யாம நீ
வாங்கிவிட்டேன்.
ஆ
அஞ்சு கோடி ரூபாயை வாங்கலாம்.
வருஷம் அஞ்சு ஆகி போச்சு.
ஆ
நீ வட்டியும் கட்டல முதலும் கட்டல.
முதல்ல ஏன் கட்டலை?
போன் பண்ணி கேட்கலாம்னு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
செல்லு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
இது வேற.
இன்னைக்கு நாடகத்துக்கு நான் தான் பப்புன்னு தெரியாம வந்து மாட்டிட்டேன்.
கூடவே வந்தியல, யாராவது ஒரு ஆள் சொன்னியலாயா?
இப்ப நான் கடன் கொடுத்து சும்மா இருப்பனா?
அதெல்லாம் கேட்கணுமா? நம்ம காசு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்துருக்கோம், வட்டியும் கட்டலாம் முதலும் கட்டலாம். அதெல்லாம் பொம்பளை பிள்ளையோட கொடுத்த காசை கேட்காம இருக்கலாமா?
என்னம்மா இப்படி இருக்க?
ஆ என்ன அதெல்லாம் கேட்பியல, என்னம்மா ராணி தங்கச்சி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ராணி தங்கச்சி நல்லா இருந்தாங்கன்னா நல்லா இல்லாட்டா.
ஆமா. ஆ சரி ராணி எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா? ஏன்னா அஞ்சு லட்சம் ரூபா கடை வாங்கின, தரல, பரவாயில்ல, நீ தர வேணாம். நீ பூவோடையும் பொட்டோடையும் எப்போதும் நல்லா இருக்கணும். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே உண்டு.
அது இளவ
நீ அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நான் சோத்துக்கே வழி இல்லாம பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன்.
சொல்லு.
பரவாயில்ல, நீ நல்லா இருந்தா அதுவே போதும், ஒண்ணு வேணாம். அந்த ஒரு லட்சத்தை மட்டும். ஆமா, எப்படியாவது டெய்லி வட்டி முதல் அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஆமா ஆமா.
ஆ அந்த ஒரு லட்சத்தை மட்டும் டெய்லி ஐம்பது ஐம்பதா முடிஞ்சா கட்டு, இல்லைன்னா வேணாம். பாவம் நீனே சிரமப்படுற ஆளு.
ஹலோ, உங்கள்கிட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டு நாங்க என்ன மாதிரி அணி நல்லா இருக்கியா, நான் அஞ்சு லட்சம் கொடுத்து விட்டேன் நக்கிட்டு அலையிறேன் இப்படி கேட்பாங்களாங்க.
அதுங்க நக்குங்க நக்காம உங்க.
போட்டுன்னு வச்சுக்க. சரி, நான் கேட்கிற மாதிரி இருப்பேன். எப்படி கேட்கிறேன்னு என் லொப்பன் நாய
கேளுங்க பாப்பா.
யோ
வாய முடி கடங்காரன் நாய் பேசாதடி பேச்சு இருக்கு ஏண்டி எச்சிக்கல நாய வாய மூடுறி.
இங்க இருங்க. இங்க அவ்வளவு
வாங்க நில்லடி. பத்து வட்டினாலும் பரவாயில்ல, கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்கி வாய மூடலாம்.
பத்து வாட்டியா
பிரியாணியை வாங்கி குடும்பத்தோட உட்காந்து பிய்ய தின்ன மாதிரி ஆவு ஆவு ஆவு.
பசி பசி.
இதுல மாமா உங்களுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதா?
ஆ வேற என்ன என்ன?
சளி பிடிக்குமா?
ஆ
பிஸ்லரி வாட்டர் வேணுமா? பிஸ்லரி அதுக்கு என் மூத்தத்தை குடிலா.
இங்க இருங்க,
பேச்ச நிப்பாட்டி பேச்சு இருக்கு. வாங்கின காசை கொடுக்க வக்கு இல்லாத, காசு கொடுக்க வக்கு இல்லாத நாய் உனக்கு எதுக்கு பாவாடை சட்டை?
பொறுமையா பேச. அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
இழுத்துரி அவுத்து போட்டு அம்மனை குண்டியா வெள்ளை வெள்ளையர்னு பிராய்லர் கோழி மாதிரி முள்ளு முள்ளு முள்ளுன்னு திருடி.
உன் கற்பனையில நெருப்ப வச்சு கொளுத்த.
பத்து வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சாலும் என் பணத்தை கொடுக்க முடியும்.
ஆ
பத்து பாத்திரம் தேய்க்க முடியல, பத்து பாத்திரம் போயாது கட்டி அப்படின்னு நான் கேட்கிறோம்னு வச்சுக்க.
அத கேட்டுட்டியா? அப்புறம் எப்படியா கேப்ப?
கேட்டா நீ ரோசக்காரி என்ன செய்வ?
அதெல்லாம் எங்க அப்பா கிட்னியை வித்தாலும் உன் கடனை அடைச்சு புடுவேன்.
அதெல்லாம் சட்னி ஆகி முடிஞ்சு வச்சு.
ஏற்கனவே எடுத்தாச்சு. அது
ஏங்க விக்காத வித்தாலும் உங்க கடனை அடைச்சு புடுவேங்க.
உனக்கு அறிவு இருக்கா?
ஏங்க
அதுவே விற்காததுன்னு நீயே சொல்லிவிட்ட, அது எப்படி விற்ப?
அட எனக்கு கொடுப்பாங்க காசு. எங்க அப்பா மிருதங்கட்டை, எங்க மாமாவோட மிருதங்கட்டை வித்தாலும்.
இந்த கேள்வி கேட்டிருக்கேன்.
ஆ அட நீங்க உங்க கடை உங்க கடனை அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
ரோசக்காரி எல்லாருக்கும் உணர்வு.
என்ன இப்படி
டயர் நான் கொண்டு வர்றேன்.
பலே பலே.
என்ன செய்வ?
தூக்கு மாட்டி தொங்கிருவேன் உங்க கடனை அடைச்சிட்டு.
கைவிடு.
இப்படி எல்லாம் ரோசாவுக்கு இப்படி எல்லாம் மானங்கட்டத்தனமா வாழ்றது
நீயே ஒத்துக்கிட்டியா? நீயே ஒத்துக்கிட்டியா?
என்னன்னு தொங்கிருவேன்னு கடனை அடைச்சிட்டு தானே தொங்குவேன்.
தூக்கு போட்டு அதுதான் ரோசக்காரி, சாகத்தான் முடியும். இப்ப தோசையை புரட்டி போடுவான்.
எப்படி
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு ஐம்பது ரூபா கடை வாங்கியிருக்கேன்.
ஏங்க அது மட்டும் அஞ்சு லட்சம், நீங்க மட்டும் ஐம்பது ரூபாயா?
நல்லா கேளுங்கப்பா.
அம்மா அஞ்சு கோடி வாங்கினாலும் நீ அடைக்கலாம்.
ஏன்
ஆண்டவன் உங்களுக்கு இந்த அமைப்பை கொடுத்துருக்கான். நம்மளால முடியாதுதாயி, புண்ணாக்கி வாங்க. அதுக்கு ஒத்துக்கிறவும் மாட்டாங்க. ஏதோ சரக்கு அடிக்க காசு இல்லாம ஒரு ஐம்பது ரூபா வாங்கிவிட்டேன்.
ஐம்பது ரூபா வாங்கினில குடியார நாயே, பிச்சைக்கார நாயே, ஐம்பது ரூபா கொடுக்க வக்கு இல்ல.
இப்ப நான் கொடுக்கல. கேளு.
நீ எல்லாம் எதுக்கு உசுரோட தெரியற? இல்ல கேக்குறேன், உனக்கெல்லாம் எதுக்கு பேண்ட் சட்டை? இதுக்கு மொட்டை குட்டியா தெரிய வேண்டியதானே? உன்னை நாய் அதுல கடிக்க மனுஷனா நீ எல்லாம்?
ஹலோ ப்ரோ,
அரி அரி வச்சிருக்கியா இல்ல அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கியா?
வாவ், நைஸ் வாய்ஸ்.
ஐம்பது ரூபா கொடுக்க வக்கு இல்ல. உனக்கு கெட்ட கெட்டுக்கு கூலிங் கிளாஸ் கண்ணாடி. இல்ல கேக்குறேன், உன்னை அருவா எடுத்துட்டு வாயில வெட்டினானு. இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் அந்த மானங்கட்ட பொழப்புக்கு.
வாவ்,
என்னங்க இப்படி கேக்குதே, புரோசம் இல்லையா உங்களுக்கு?
என்ன சொன்னீங்க?
இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம்னு.
போதை வருமா? போதை போதை வருமா?
எதுல?
மூத்திரத்துல போதை வரும்னு தெரிஞ்சா நான் ஏன் நானூறு ஐநூறு கடையில செலவு பண்றேன்?
மூத்தரத்துல போதையா?
அதானே
அழகா அஞ்சு லிட்டர் கேன உங்ககிட்ட கொடுத்து அட பையன் ஒரு வாரத்துக்கு சொட்டு நீர் பாசன மாதிரி சேகரிச்சு கூட கொடு.
அஞ்சு லிட்டருக்கேனா?
எப்படி பவுண்டா கலந்து தான் சாப்பிட போறான். நீ கொடுக்கணும்னு நினைச்சீன்னா கேன் வேண்டாம், அப்படியே டைரக்டா சாப்பிடுவேன்.
இதுக்கெல்லாம் கவலைப்படுவாடா? இப்ப நீ என்ன கேக்குற?
எப்பயா அந்த ஐம்பது ரூபா காசை கொடுப்ப?
ஒரே வார்த்தை தான், கொடுப்போம்ல.
அதான் எப்ப குடுப்பீங்க?
இருக்கும்போது வாங்கிக்க.
எப்ப இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தானே
எப்பங்க வேலை வெட்டிக்கு போவீங்க?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
அதையா எப்பயா மூடு வரும்?
மூடு வந்தா நீ வேறயா?
ஏய் ஐம்பது ரூபா குடியா,
பணத்தையும் கொடுத்துவிட்டு என்கிட்ட படுக்கும் வரன்றாடா.
கொள்ள பண்ணிடுவேன்.
உன் மகளை தான் சொல்றேன், இப்படி சிரிச்சு கிடக்க நீ.
ஐயோ எங்க அப்பா லூஸ் ஆயிட்ட.
நீ என்ன காட்டிலும் மழுங்க போய் உலகு.
ஏ எங்க அப்பா ஒரு லூசியா, செவனே நிதியா.
உங்க ஒப்பனுக்கும் லூசா?
ஏய்
சந்தோஷம். இதுதான் மழுங்க பையன், தெரியுதா? என்ன நீ உரிக்க உரிக்க கேட்டாலும் பேசாம தான் இருப்பேன். அதுக்கு தான் சொன்னா, ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை குடுறாங்க. ஏன் காசை ரோசக்காரனுக்கு கொடுத்தா சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டு விட்டான்னா நீ சொன்ன மாதிரி எதையோ வித்து கொடுத்து விடுவான். மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தாதான் நீ இப்படி என்ன கேட்டாலும் என்ன திட்டினாலும் அவன் பாட்டுக்கு தலைக்கில ஓட்டு சோத்துட்டு எந்திரிச்சு மயிறு வச்சுன்னு போயிடுவான்.
அப்படித்தான் மலங்க பையன் கொடுத்து விட்டோம்.
குடும்பம் கெட்டு போகாம இருக்கேன். நீ எம்பிட்டு பேசுற எதுக்கான?
ஏய் எடியா கைய மால.
சரி சரி வா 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 வா.
ஏய்
அத சும்மா வாமா, ரொம்ப பிகு பண்ணுவேன், தொடப்படாத.
போய் ஆஹா
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்த
அந்த கிளவிய போட்டு அமுக்குன நீ தானையா?
அது கிளவியா?
என் கூட துணைக்கு வந்த கிளவிய ஏன் அந்த மாதிரி பண்ண?
ஏமா
அதுக்கு நான் என்ன செய்ய? உன் சேலை எடுத்து பத்தி படுத்திருந்துச்சு. ஓ அளவுதான் அதுவும் குட்டட்டின்னு இருக்கும். சரி நல்லா இருக்கு, ஆனா நல்லா இருந்துச்சு அந்த பீஸ்.
உன்னே நல்லா இல்லைன்னு சொல்லுது அது.
அதுக்கு என்ன முடியும்? சில நேரத்துல அப்படித்தான், எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? ஒரு நேரம் முன்னது முன்னது ஆகத்தான் செய்யும். என்ன நம்ம மிஷினா கரெக்டா சுவிட்சை போட்டு ஐம்பது அடி டப்பு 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 அடிச்சு
கிளவிக்கே உன்னைய பிடிக்கல போ.
கேரு. மறுபடியும் மறுபடியும் உனக்கு சொல்றேன், எச்சரிக்கிறேன், நமக்குள்ள சமாதானம் போ.
என்ன
ஒரு ஒரு ஆணின் தயவு பெண்ணுக்கு வேணும், பெண்ணின் தயவு ஆணுக்கு வேணும்.
நான் சமாதானமா வரமாட்டேன்.
அது ரெண்டு சேர்ந்தா தான் உலக உற்பத்தியே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தை உற்பத்தி பண்ணுவோம்.
ஆ இனிமேல் உட்காந்துக்கிட்டு உற்பத்தி பண்ணலாம்.
உட்கார்ந்துக்கிட்டு பண்ணாட்டி என்ன?
ஆ
சரி பரவாயில்ல, அதை பத்தி ஆமா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
சரி சரி சரி.
மாம்பழையா வர மக்களே.
ஆ மாம்பழம்.
ஆ செக்கச்ச வந்த பழம் தேனாக இனிக்கும் பழம்.
கமா டெல்மி.
பழம் பழம்
மாம்பழம் பாத்தியா?
பழம் பழம்
பழம் பழம் ஏ பழம் பழம்.
நான் கொய்யா பழம் விற்கல, மாம்பழம் விற்கிறேன்.
இந்தம்மா அந்த அதாவது எப்ப எப்ப
இல்லம்மா, உங்களுக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ணுவேன். ஏ பழம் பழம்.
நான் நான் சப்போட்டா பழம் விற்கல, நான் மாம்பழம் விற்கிறேன்.
ஏ பழம் பழம் பழம்
ஏன் சப்போட்டா பழம் வச்சா அப்படி சொல்லணுமா? அப்படி இல்லைம்மா, மாம்பழம் நல்லா இருக்கும் இந்த பழம் உண்மையிலே நல்ல நிறம், இந்த நிறத்துக்கே அப்படி இருக்கும்.
ஏங்க உள்ள வச்சிருக்கேன், நீங்க என்னங்க நல்ல நிறம்.
நீங்க உள்ள வச்சிருக்கீங்க, வெளியே தப்பிக்கிட்டு வருது பாருங்க.
என்னது?
மாம்பழம் தான் கூடையில இருந்து நிறைஞ்சு ஒடியாருது வெளியே பார்த்து.
ஆமா, இது எது என்ன ஜாதி மாம்பழம்?
துணியை போட்டு மூடவா? மல்கோவா.
நான் பல ஜாதி மாம்பழம் சாப்பிட்டவன்.
எப்படி
மல்கோவா, புதாத்தா, காசாலட்டு, கல்லாமணி, பாலாமணி, நீலா, இப்படி பல மாம்பழம் சாப்பிட்டவன். உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஹலோ, நான் நீலா பழத்தை சொல்லிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கா?
உன் பழைய வைய ஞாபகப்படுத்திட்டு இருக்கியா? நல்லா இருக்கு. என்ன விலை? உண்மையிலேயே உங்களை பார்க்க நான் ரொம்ப சங்கடப்படுறேன்.
ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபாங்க. ஒரு புள்ளையும் வாங்கிக்கல.
இந்த வேகாத வெயில்ல குடும்ப கஷ்டத்துக்காக நீங்க மாம்பழம் வைக்கிறீங்க பாருங்க, அதெல்லாம் நினைக்கல நான் ரொம்ப வேதனைப்படுறேன்.
என்ன பண்றது, எல்லாம் எங்க அப்பனுக்காண்டிதான்.
பொழப்பு, வயிற்று பொழப்பு.
ஒரு வேர்த்தது பாருங்க நீங்க.
போதும், அங்கவே ஏன் தொடக்கிறீங்க?
அம்மா ராணி,
ஏங்க
ராணி ராணி இங்க வா.
என்னங்க மாமா?
தொலைக்கணுமா?
போதும்.
என்னங்க பண்றீங்க?
மூடு ஏத்திட்டு இருக்கேன்.
என்ன மூட்டை ஏத்தி இருக்கிறா?
மூடு மூடு.
மூடா? ஏய்
நானாவது இது மூந்து பார்த்து மூடு ஏத்திக்கிறேன். முருகன்காரெல்லாம் உள்பாவடை மூந்து பார்த்து மூடு ஏத்திக்கிறேன்.
ஹலோ ஹலோ,
உள்பாடையா?
ஆ
அப்படிலாம் பேசாதீங்க. தலை வச்சு தூங்குறது அங்கே.
அப்புறம் என்ன, துவட்டுறது குளிக்கிறது எல்லாம் அதுலதான். மிருதங்க ஒரே அதுலதான் வச்சு போட்டிருக்கேன் அவங்க தீய.
தப்பி தவறி கூட துப்பி போறாதையா?
ஆமா, ரெண்டாயிரம் ரூபாயா?
ரெண்டாயிரம் ரூபாங்க
ஐயாயிரம் கொடுப்பேன் நான் இதுக்கு.
இருக்கா?
ஆனா இந்த பையனுக்கு கொடுக்காத, திங்க தெரியாதவங்களுக்கு.
ஏங்க ஏங்க என்னங்க திங்க தெரியாது?
ஏங்க எங்களுக்கு என்ன திங்கால தெரியலங்கிறீங்க?
ஆ
அழகா கத்தி எடுத்து கீத்து போட்டு அழகா எடுத்து சாப்பிடுவோம்.
சொன்னா கத்தி எடுத்து கீத்துல ஓட்டுருவாப்லையா?
அப்புறம் என்ன?
அப்புறம் மாம்பழம் எப்படி சாப்பிடும்?
ஏங்க பழத்தை நறுக்கி சாப்பிடணும்னு சொல்றாங்க.
அறுக்க கூடாது, கத்தி பட்டா ரணம் ஆயிடாதா?
ஏன்
எப்படி சாப்பிட முடியும்?
அப்புறம் பழத்தை முழுங்க முடியும்?
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும். யாருங்க சும்மா தானடி இருக்கேன்.
சும்மா இருங்க. அந்த ஐயா ஒரு மாதிரியா பாக்குறாரு செவனே.
இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்யறதா அவரு செய்யறதா நினைச்சு பார்க்கட்டும். அந்த ஜென்ம சாபல்யம் அடையட்டும். இவங்க லைட்டா ஒரு பம்ப் பண்ண காயா பழமா. ஹலோ, மாம்பழத்தை காட்ட சொன்னா மாம்பழத்தை தூர காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க ஏங்க அங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இது தூரு கூட இந்த மரத்துல அழகுதான்.
நீங்க மாம்பழத்தை பத்தி சொல்லுங்க.
வலு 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 சாப்பிட்டு பார்த்தா வழுக்க வர மாட்டோம்.
மாம்பழம்
ரைட், ஓகே. அப்படி நல்லா அப்படி பம்ப் பண்ணிட்டு பாருங்க, உள்ளங்கை வச்சு அப்படியே அதக்கணும்.
என்ன சோப்பு போட்டு இருக்கீங்களா பழத்துக்கு?
சோப்பு கூட போடுவேன். நல்லா அதக்கி விட்டுட்டு பாருங்க, நுனியில அப்படி ஒரு சின்ன கடி கடிச்சிட்டு இப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும். இது ரீரிக்காடிங்க. உறிஞ்சுறதுக்கு வாசிக்க வச்சுன்னா உரிமை அடிச்சுக்கிட்டு இருக்கியே. அப்படி ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி குள குளக்குன்னு போகும் உங்களுக்கு.
கொட்டை வாய்க்குள்ள போயிடாமங்க.
அது நீங்க தான் கையை வச்சு இப்படி தடுத்துக்கணும்.
அதுக்குதான் கொட்டையை உங்க அறுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும்.
நீங்க ஏதோ முடிவோடய பேசிக்கிட்டு இருக்கீங்க. மாப்பிள்ளை வைக்க வந்தா உங்க அம்மா
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
மிஸ்டர் ஹரிஹரன், உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன்
ஆ
வாசம்.
உண்மையிலே.
சரி,
ஏன்னா அவங்க அம்மாவை பத்தி பேசினா எனக்கு கோவம் வந்துடும், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏன் அவங்க அம்மா அப்படியா?
காலையில அவர் தானே போய் பாத்திரம் வளர்க்கணும்.
இது உங்க குடும்ப பிரச்சனை. உங்க ஒப்பனுக்கு உங்களுக்கு நடக்கிறது, நமக்கு எதுக்கு வம்பு?
பேரை சொல்லாதீங்க, கோவப்படுவாரா இல்லையா?
மாப்பிள்ளை வைக்க வந்த அம்மா,
என்ன அந்த கால் தனியா அடிக்கிறது?
இது டைமிங், இது கால் கால் காலடி, கால் அடி
காலடியா?
நீ காலாடித இல்ல, நீ பேசுறத பார்த்தா காலாடி பேத
போடுறதுதான். இல்ல இல்ல, இது கால் அடிமா.
ஆ
இப்ப இது என்ன சொல்லு சொல்லுமா?
தெரியல எனக்கு.
என்ன தெரியல. இது காலடி,
அதுக்கு பேர் என்னங்க?
கையடி. கையில அந்த டைமிங் அடிக்கிறது. அது என்ன நீ அது கூட தான் அப்புறம் என்னதான் நீ வாய்க்கிறா வாய்க்கிறா பாப்பா
என்ன பாட்டுன்னு கேட்கறான்.
சரியா? அப்படி எதுக்கு எதுக்கு போனா எனக்கு எடுத்த
தெரியாம பண்ணிட்டேன் அப்பா, தெரியாம பண்ணிட்டேப்பா, மன்னிச்சுங்க.
ஒழுங்கா தானே ஆடின இப்ப.
ஆ அப்பா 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 மன்னிச்சுங்க.
அவர் சொல்ற மாதிரி ஆடுமா?
ஆ மாமா மாமா அப்பா மன்னிச்சுங்கப்பா.
என்னம்மா நீ? நான் வீட்டுல சொல்லி கொடுத்த மாதிரி ஆடுமா?
ஆ வீட்டுல சொல்லி கொடுத்தியா?
பாத்தியா?
ஐயோ
தப்பிட்டு தப்பிட்டு போற ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு இறங்க போகுது.
ராக்கெட் இறங்குதா? ஆ I am very சாரிங்க. உனக்கு என்ன ஏன்?
இந்த ஆளுக்கு குத்தா தரலப்பா.
எனக்கு குத்த தகுதியா? எனக்கா?
பெரிய சிவாஜி கணேசன் வா.
Hello hello hello, mic இங்க இருக்கு.
hello hello, டபுள் மைக்கில் தான் பேசுவேன்.
அதான் அங்கேதான் இருக்க.
போதும் பிச்சு பிச்சு காட்டினது.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் ராணி,
சொல்லுங்க.
என்ன எஸ் கிஸ்மியா?
உங்க இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பர்ஃபார்மன்ஸ்.
எது ஜிப்பு போடாம இருக்கீங்க?
ஐயோ போட்டு தாங்க இருக்கேன்.
ஏங்க சைட்ல ஜிப்பு போடலைங்க.
ஹலோ, சைடு சிப்புன்னு சொல்ல வேண்டாமா? நான் படக்குன்னு நினைச்சிட்டேன்.
நீங்க இப்படிதான் இந்த இந்த வருஷத்துல இப்படிதான் காமெடி பண்ணுவீங்க இல்ல?
சரி சரி சரி, எது இல்லை சரி, முதல்ல சொன்னேன்ல.
பத்தி எல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆ சொல்லுங்க. என்ன ஏங்க இது பெருசா இருக்கிறனால தானங்க பேச முடியுது.
சரி அதை விடுங்க, அதை விடுங்க.
அது பெருசா இருக்கிறனால தானங்க நம்ம உட்கார்ந்து நிக்க முடியுது.
பைத்தியம், இதுதான் பெருசு.
ஆ ஆ முடியாது.
ஆனா அதுல பேச முடியாது. இது சிறுசு, இதுல தான் பேசலாம்.
ஆ அது பெருசா இருக்கிறதுனால தானங்க அவ்வளவு உயரத்துக்கு தூக்கி கட்ட முடியுது.
கம்பை கொண்டு மண்டையை திறந்து விட்டுருவேன். கோச்சுக்காதீங்க, உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
ஹலோ, டேமேஜில் மேரேஜ்னு கேளுங்க.
கொஞ்சம் டன் ஸ்லிப் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆயிடுச்சா?
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைங்க.
எனக்கு இன்னும் ஆகலை.
என்ன பொருத்தம் பார்த்தீங்களா?
ஏ ஆமா,
உங்களுக்கு மேரேஜ் ஆகலை, இந்த பாப்பாவுக்கு மேரேஜ் ஆகலை, எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை தெரியுமா?
உன்னை நான் கேட்கலையே, உனக்கு ஆயிடுச்சா இல்லைன்னு கேட்கலாம்.
இல்லை,
அப்புறம் அப்போதே இருந்து இது என் மகன் இது என் மகன்.
ஏங்க அவருக்கு நான் புள்ளங்க.
ஆனா மேரேஜ் ஆகலை உங்க அப்பனுக்கு.
எங்க அப்பாவுக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
உங்க குடும்பம் சூப்பர் குடும்பம்.
எங்க அம்மா சும்மா தான் வச்சிருக்காரு.
சும்மா வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
மேரேஜ் பண்ணணும் இனிமேதான்.
I love you.
நானும் உங்களை லவ் பண்றேன். எனக்கு கல்யாணம் தப்பா எங்க அப்பாவுக்கும் கல்யாணம்.
ஒரே மேடையில அம்மா வர சொல்லுது.
ம் ஏங்க அண்ணே?
அம்மா
ஆமாப்பா, அம்மா அம்மா அன்னைக்கும் தண்ணி தூக்க போயிடாம வர சொல்லு.
இல்லைன்னா ஆளை மாத்தி போடாம.
உன்னை எப்படி எல்லாம் என் மனசுக்குள்ள வச்சிருக்க தெரியுமா?
எப்படி எல்லாம் வச்சிருக்கீங்க?
சொல்லட்டுமா? வா வா
வர முடியாது. அவர் என்ன என்ன வார்த்தை கேட்கிறாரு?
வா வா வஞ்சீகமாய் வந்தால் என்னை தருவே.
வந்தால் கண்ணீரமாய் வந்தால் தன்னை இங்குதான் நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக இருக்கு வயதில் வீரத்தாடலை வாய்விட்டு சிரிக்காதோ, வாய்விட்டு சிரிக்கும் மாலை வேளையில் தேன் சொட்டு பிரிக்காதோ, தேன் கூடு உனக்கு தேகத்தில் இருக்கு தாகத்தை தணிக்காதோ, அப்பாடி நீ கொண்ட வேகம் ஆத்தாடியாகாதம்மா, பொன்வந்தி கூத்தாடும் போது பூஜை நோகாதம்மா, போதும் போதும் வா
வந்தே என்னை தருவே.
நான் உன்னை நினைத்தேன் நேற்று ராத்திரி பூலாட்டம் இணைத்தேன்,
நான் கூட நாவிட்டேன் வேறு மாதிரி பாலாட்டம்
குளித்தேனே, ஆசைகள் எனக்கு அங்கங்கு இருக்கு, அழைத்தன சுற்றுவதே, பொன் வந்து கூத்தாடும் போது பூச்செண்டு நோக்காதம்மா,
கால் மீது கால் போட்டு
கல்யாண நாள் இல்லையா, காலம் நேரம்
வந்தியம்மா
என்னை இங்குதான்
வாழ்நாளிலே
நீங்காமலே
நீ
அப்படி என்ன பண்றது தெரியுமா?
ஆ, நான் என்ன பண்ணணும்?
வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போகணுமா?
இரு, போய் என்ன ஒண்ணு கேட்டுப்பா. கட்டில எடுத்து போடு.
வெளியிலையா உள்ளையா?
அந்த கட்டில எப்போ வெளியேதான கிடக்கு, அது வரல.
ஆ,
இன்னைக்கு நமக்கு பிரச்சனை.
இன்னைக்கு நமக்கு பஸ் நைட்.
எஸ், நம்ம கலாச்சாரம் குன்றாம செய்யணும்.
ஆ, என்ன பண்ணணும்?
கைத்து கட்டில எடுத்து போடு, அதுதான் நம்ம பண்பாடு.
ஏங்க? சரிங்க.
கைத்து கட்டில போடுறது பெருசு இல்லை, மேலே ஜமுக்காலத்தை விரிச்சிடணும்.
ஏங்க?
கைத்து கட்டுலாம் ஓட்ட ஓட்டையா இருக்கும்.
ஆ,
போய் முள்ள மாட்டிச்சுன்னா அடியில் நாய் பூனையெல்லாம் படுத்திருக்கும், கடிச்சு அடிச்சு என்ன செய்ய முடியும்?
ஆமா, அதெல்லாம் ஏமாந்து போயிருமா இல்லையா?
ஏய், இந்த குசும்பு தானே ஆகிறது.
நோ. ஆ, நல்லா.
சமுக்காலத்தை விரிச்சிட்டு மேலே ஜாதி பூவை தூவி,
ஆ, ஏங்க மல்லிகைப்பூ பிடிக்காத?
இதுதான் கும் கும் நல்லா இருக்கும், மூடு ஏற்றும்.
ஆமா ஆமா, தூக்கம் வரணுமா வேணாமா?
அதெல்லாம் தூக்கிறதுக்கு ஜாதி பூவை போட்டு சந்தன பத்தி ஒரு கட்டு வாங்கி கொளுத்தி சொருகு.
ம். ஆ, எதுல?
என் குண்டில சொருகுடி.
அப்ப நீங்க குப்புறப்படுத்திக்கிங்களா?
அப்ப படுத்தா சொருகுவியா நீ? அது இல்ல, பால் இருக்கு இல்லையா, பால் ரெண்டு லிட்டர் பாலை கால் லிட்டர் பாலா சுண்ட காய வச்சுக்கணும்.
ஆ, அதுவும் இல்லையா? பால். ஆ,
ஏங்க பால் கேட்டீங்களா இல்ல சுண்டைக்காயை கேட்டீங்களா?
ஆ ஹலோ, சுண்டைக்காயா?
சுண்டைக்காயை வைக்கிறீ இல்லையா?
சுண்டைக்காய் அதுக்கு கேட்கிறேன்.
ஏங்க எதுக்குங்க சுண்டைக்காய் கேக்குறீங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்குன்னு?
ஐயோ, சுண்டைக்காய் எடுத்து உள்ள போட்டு போட்டு விளையாடுறது பைத்தியம் பிடிச்சவள.
ஹலோ ஹலோ ஹலோ, இந்தாங்க.
ஆ, அது ஏங்க அங்க போய் புள்ள போட்டு விளையாடுறீங்க?
சுண்டை அது இல்ல, ரெண்டு லிட்டர் பாலை கால் லிட்டரா சுண்ட.
அதான் பால் சேர்த்தா எதுக்குங்க சுண்டக்காயின்னு தான் கேட்கிறேன்.
ஓ, சுண்டை காய வச்சா நீ
ஏங்க பால் மூணா நாள் தானே ஊத்துவாங்க.
இது உடம்பால் தெளிக்கிறதுன்னு நினைச்சுக்க.
சரி ஓகே.
பைத்தியம், நீ வர காப்பி போட்டு எடுத்துக்க.
ம். ஆ,
வாழைப்பழம் மட்டும் இங்க லோக்கல்ல வாங்கிடாத,
வாழைப்பழமா?
சிறு சிறு சிறுசா இருக்கும் பூரா.
ஆ
கேரளா வந்து வந்து நேந்திரம் பழம் இவ்வளவு நீளம் இருக்கும்.
ஆ ஆ, உண்மையிலுமா?
சத்தியமா பார்த்தது இல்லையா? நீ சிப்ஸ் போட வாங்கி பார்த்தது இல்லையா?
ஆ
சரட்டு சரட்டு சரட்டுன்னு இவ்வளவு நீளம்.
ஆஹா.
அதுல ஒரு நாலு பழம் வாங்கி வை,
ஆ, ஏங்க?
அங்க கூசுதா?
வேற வழி இல்லை. அந்நேரத்துல கடை எல்லாம் அடைச்சிருவாங்க.
ஆ ஆ,
பசிக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இருக்காது. இது இருந்துச்சுன்னா ரெண்டு உரிச்சு உள்ள தள்ளிட்டு பேசாம படுத்துக்கலாம்.
அப்ப பர்சனாலிட்டி தேவை பழம் தான், நீங்க தேவையில்ல.
ஆ டேய், நான் இல்லாம.
அப்புறம் எதுக்கே நீனு?